வண்ணங்களா தன்னானே தன்னானே
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவெக இந்த வந்த உடனே ஆட்சிங்கிறது வந்துட்டு சாத்தியமே இல்லைங்கிறது தான்.
வந்த உடனே அப்படிங்கிறதே தவறு. இருபது ஆண்டு காலமாக வேலை செஞ்சிருக்கோம்னு சொல்றேன். தலைவர் இன்றைக்கு கிடையாது, அன்றைக்கே பல பல பேட்டிகளை சொல்லியிருக்கிறார்.
ஏடிஎம்கேல இருந்து ஒரு ஆஃபர் அறுபது சீட்டு, vijay அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி.
பத்தோட பதினொன்னா லக்கேஜாவோ மாற்று சக்தியாவோ நீ உங்க ரெண்டு பேருக்கும் மாற்று அப்படின்லாம் இங்க வரல.
இப்போ புது கட்சிகள் நீங்க வந்துட்டு அதிகமா டிமாண்ட் வைக்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கு. அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியோட இணையாமல் விஜயால வந்துட்டு ஆட்சியை பிடிக்க முடியாது. வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க ரெண்டு பேரும் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறமே புஷியானந்த் அவர்களுடைய வாய்ஸ் அது கொஞ்சம் கம்மியாயிட்ட போகுது.
நீங்க சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே வீட்டிலேருந்து வெளில போன ஆண் வந்து குடிக்காம திரும்பி வீட்டுக்கு வருவாரா? கொள்ளை நடக்காம இருக்குமா? கொலை நடக்காம இருக்குமா? பள்ளிக்கு படிக்க போன மாணவன் வந்து ஜாதிய வன்கொடுமையிலான தாக்கப்படாம வருவானா? புல்லட்டு ஓட்டக்கூடிய தம்பியை வந்து சாதியத்தின் பாலில் வந்து அவருக்கு அவரை வந்து வன்முறை நிகழ்த்துவது நடக்காம இருக்குமா? சாதிய பிரச்சனைகள் நிகழாம இருக்குமா?
சரி, இப்போ இப்போ வந்துட்டு இப்போ dmk ஆட்சியில் இவ்வளோ குறைகள்லாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு தவெக வருதுன்னும் போது இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வரீங்க, அப்படிதானே? மார்ச் மாதம் வந்துட்டு தளபதி அவர்கள் வந்து நடைப்பயணம் மாதிரி இருக்கும், எப்படி ராகுல் காந்தி வந்துட்டு முன்னெடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு ஸ்டைலில் இருக்குன்ற மாதிரியான ஒரு செய்தி.
அது
Behind Talkies Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது தாவேகாவினுடைய தூண் திரு ரமேஷ் அவர்கள். வணக்கம். இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு அரசியலினுடைய பிளானிங் போது வந்துட்டு நம்ம நிச்சயமா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் இருப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் தாவேகாக்கு இல்லை, முப்பத்தி ஒன்று இருக்கலாம், இல்லை முப்பத்தி ஆறு இருக்கலாங்கிறது தான் பெரும்பாலான அரசியல்வாதிகள் சொல்றதாவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
பெரும்பாலான அரசியல்வாதிகள் யாரு சொன்னது?
இல்லை, நிறைய பேருனுடைய வியூகம் இல்லை வந்துட்டு பிளானிங்.
இல்ல அஷ்ரஃபுக்கு அப்படி ஒரு வியூ இருக்கா?
சரி, எனக்கு ஒரு வியூ இருக்குன்னு கூட வச்சுக்கோமே. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவெக இந்த வந்த உடனே ஆட்சிங்கிறது வந்துட்டு சாத்தியமே இல்லைங்கிறது தான் யதார்த்தமா எல்லாரும் பாக்குறதுன்னு வச்சுக்கோங்க.
அதை தான் நான் முதல்லயே உங்க சேனல் இப்ப நான் பதிவு பண்ணேன். வந்த உடனே அப்படிங்கிறதே தவறு. இருபது ஆண்டு காலமாக வேலை செஞ்சிருக்கோம்னு சொல்றேன். மக்கள் இயக்கமாக இருக்கும் காலகட்டத்திலிருந்து ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் பாதிக்கப்படும் போது மிகப்பெரிய அளவுல உதவிகளை செஞ்சது நம்முடைய தோழர்கள். இன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, ஒரு மாவட்ட செயலாளர் கூட வெளில இருந்து வந்தவங்க கிடையாது. எல்லாருமே இந்த மக்கள் இயக்கத்துல மக்கள் பணி செய்தவர்கள். எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரும் தளபதி ஒரு வார்த்தை சொன்னாருன்னா மக்களோட மக்களா நின்று அவர்கள் வேலை செஞ்சவங்க. கொரோனா காலகட்டத்திலயா இருக்கட்டும், வெள்ள பாதிப்புகளா இருக்கட்டும், மற்ற இயற்கை பேரிடர்களாக இருக்கட்டும், அந்த இடத்துல போய் தலைவர் நில்லுன்னு சொல்லிட்டாருன்னா அடுத்த நிமிஷம் சாப்பாடு, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், காய்கறி, ஆடைகள், அதே போல வெள்ளப்பாடிகள்ல வந்து மருத்துவ உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க உதவிகள் செய்து மக்களோட மக்களா நின்ன மாவட்ட செயலாளர்கள் எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள். அந்த அளவுக்கு களத்துல பணி செஞ்சிருக்கோம். நான் தான் சொன்னேன்ல, ஏற்கனவே நடந்தக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மட்டும் நூற்றி இருபதற்கும் மேற்பட்டவர்கள் சுயேட்சையாக எங்க மக்கள் இயக்கத்தில் இருந்தவங்க சுயேட்சையா நின்று ஜெயிச்சிருக்கிறாங்க. நிறைய வார்டு லெவல்ல, அதே போல கிராம பஞ்சாயத்துகள் லெவல்ல, ஊராட்சி ஒன்றியங்கள் லெவல்ல வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
புதுக்கோட்டையில திரு பர்வேஸ் அவர்கள் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு நகர்ப்புற தேர்தலில். இது போன்ற மக்கள் பணி செய்தவர்கள் தளபதி அரசியல் வருவதற்கு முன்பாகவே தளபதியோட புகைப்படத்தை மட்டுமே காட்டி நான் தளபதியோட ரசிகன், மக்கள் இயக்கத்தினுடைய தொண்டன், இவ்வளவு பணிகள் செஞ்சிருக்கேன், எனக்கு வாக்களிங்கன்னு சொல்லி நின்ன இடங்கள்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுதான் நாங்க சொல்றோம். வந்த உடனே அப்படின்றதே தவறு. நாங்க இருபது வருஷமாக மக்கள் பணி செஞ்சுட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். தலைவர் இன்றைக்கு கிடையாது, அன்றைக்கே பல பல பேட்டிகளை சொல்லியிருக்கிறாரு. நான் கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்கேன், வருங்காலத்தில் தேவைப்பட்டால் நான் அரசியலுக்கு வர்றதுக்கான முடிவை எடுப்பேன் தலைவர் எப்பயோலாம் பேட்டி கொடுத்திருக்காரு. அப்ப இது ஒரு நீண்ட கால ப்ராசஸ், நீண்ட காலமாக மக்களோட மக்களாக நின்று தான் நாங்கள் இங்க வந்திருக்கோமே தவிர நீங்க சொன்ன மாதிரி முதல்ல உடனே வர்றதுன்றது கிடையாது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சொல்றோம். மக்கள் எங்களை மிகச் சரியாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய அளவில் எங்க தலைவரை கொண்டாடுறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கிட்ட மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்றைக்குடா இந்த ரெண்டு ஆட்சியாளர்களையும் கெட் அவுட் சொல்லி வெளியில அனுப்புவோம்னு மக்கள் தயாரா இருக்காங்க. அதனாலதான் கெட் அவுட்னு சொல்றோம். ஏன்னா கெட் அவுட் போடுற நேரத்துக்கு கெட் மக்கள் வந்து இந்த ஆட்சியாளர்களுக்கு கெட் அவுட் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளியே போ வைக்க போறாங்க, ஆட்சி அதிகாரத்தை விட்டு விரட்ட போறாங்க அப்படின்றதுனாலதான் அவர் கெட் அப் போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆனா dmk அப்புறம் வந்துட்டு bjp இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி நீங்க சேர மாட்டீங்கன்னு சொல்றது வந்துட்டு நாங்க ஒத்துக்கிறோம். ஏன்னா அந்த பாயாசம் ஈயாசங்கிற டைலாக்லாம் இந்த இந்த கட்சிகளுக்கு பொருந்துங்கிறத நாங்களே புரிஞ்சுக்கிறோம். ஆனா இதுல துண்ட அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியோட இணையாமல் விஜயால வந்துட்டு ஆட்சியை பிடிக்க முடியாது, இல்ல அட்லீஸ்ட் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை பெற முடியாது, இல்ல ஒரு தொகுதிகளை வந்துட்டு பிடிக்க முடியாதுங்கிற அந்த ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
இது வந்து அதிமுகவுடைய அபிமானிகள் பேசக்கூடிய பேச்சு, அவர்கள் சார்பாக பேசக்கூடியவர்கள் பேச்சு. நாங்க கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு லட்சோப தோழர்களை கட்சியில வேலை செஞ்சு கோடிக்கணக்கான மக்களின் மனம் கவர்ந்த ஒரு தலைவரை வந்து முதலமைச்சராகணும்னு நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க போய் அதிமுக சேர்ந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய ஐயா edapadi அவர்களை முதலமைச்சராக உட்கார வைக்கிறதுக்காக வேலை செய்ய முடியும்? எங்கள் தலைவர் முதலமைச்சர், எங்கள் தலைவர் தான் தலைமை, அவருடைய தலைமையில தான் கூட்டணி அமைந்தாலும் அமையுமே தவிர நாங்க யாரு கூடயும் போய் கூட்டணி சேரக்கூடிய நிலைமையில இங்க கிடையாது. ஏன்னா நாங்க மாற்று சக்தி கிடையாது, தெளிவா சொல்லிட்டு தான் வந்தோம். பத்தோட பதினொன்னா லக்கேஜாவோ மாற்று சக்தியாவோ இவங்க ரெண்டு பேருக்கும் மாற்று அப்படின்லாம் இங்க வரல. நாங்க முதன்மை சக்தின்னு சொல்லிட்டு உள்ள வந்தோம். We are a primary force. நாங்க மக்களுக்கு முதன்மை சக்தியாக வேலை செஞ்சு அவர்களுக்கு நல்லாட்சியை கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். மாற்றாக நாங்க வரல. மாற்றாக வந்தாதான் இந்த கூட்டணி கணக்குகள்லாம் தேவைப்படும். இவர்கள் செய்யக்கூடிய இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே மக்களே மைனஸ் பண்ணிடுவாங்க. இதை தான் எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தவெக தனித்து நின்று ஆட்சி அமைக்கக்கூடிய வெல்லக்கூடிய வல்லமையில இருக்கு. ஒருவேளை எங்களை நம்பி ஏதோ ஒரு கட்சி வருது, கூட்டணிக்கு வராங்க அப்படின்னா அதை பரிசீலித்து அரவணைத்து கூட்டணி அமைந்தால் அவர்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு நாங்க சொல்லியிருக்கோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா தாவேக்காங்கிறது ஒரு புது கட்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏற்கனவே வந்துட்டு ஒரு ரெண்டு பெரிய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்
இப்ப புது கட்சிகள் நீங்க வந்துட்டு அதிகமா டிமாண்ட் வைக்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கு இல்லையா? இப்ப அவங்க ஒரு அழைப்பு கொடுத்தாங்கன்னா நீங்க அதை பரிசீலிக்கக்கூடிய இடத்துல இல்லையோ அப்போ தவெக?
ம் நாங்க பரிசீலிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிற எங்க தலைமையில தான் எல்லாமே நாங்க முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நாங்க ஏன் அவங்களுடைய அழைப்பை பரிசீலிக்கணும்? அவர்களுக்கு கீழே போய் நிக்கிறத நாங்க ஏன் பரிசீலனை செய்யணும்? முதல்ல எங்க ஸ்டாண்ட்ல நாங்க கிளியரா தானே இருக்கோம். எங்கள் தலைமையில தான் கூட்டணி அமைந்தாலும் அமையும், நாங்க தனித்தே நின்று வெல்வோம் அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம்.
அப்படி இருக்கும்போது நாங்க ஏன் அவர்கள் தலைமைக்கு கீழ் போகணும் அப்படின்றது நாங்க ஏன் பரிசீலனை பண்ணணும்? எங்களுக்கு அவசியம் கிடையாது. நாங்க மக்களை நம்பி வரோம். எங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, எங்கள் தலைவருக்கு செல்வாக்கு இருக்கு. எங்கள் தோழர்கள் பதினைந்து வருடங்களாக மக்கள் இயக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மாற்றப்பட்ட பிறகு மிகப்பெரிய அளவுல மக்கள் பணியை களத்துல செஞ்சிருக்கிறாங்க. சும்மா எடுத்த உடனே ஒரு படத்தை முடிச்சுட்டு அடுத்த நாளே வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. இது கிட்டத்தட்ட பதினைந்து இருபது ஆண்டு கால ப்ராசஸ் பண்ணி வந்திருக்கோம். அதனால எங்களுக்கு தைரியம் இருக்கு, திராணி இருக்கு, நாங்க நிக்கிறோம். தனித்து நின்னாலும் நாங்க ஜெயிப்போம்னு நாங்க சொல்றோம். இதெல்லாம் நாங்க ஏன் பரிசீலனை செய்யணும்? இந்த நரேட்டிவ்ஸ்குள்ளெல்லாம் நாங்க வரவே விரும்பல.
ஆனா ஒரு செய்தி வந்துட்டு வந்துகிட்டே இருக்குங்க. ஏடிஎம்கேல இருந்து ஒரு ஆஃபர், அறுபது சீட்டு vijay அவர்களுக்கு துணை முதல்வர் ப- பதவி.
அந்த செய்தியை யார் சொன்னாங்க? ஐயா edapadipalanisamy அவர்கள் சொன்னாரா?
இல்ல, edapadipalanisamy அவர்கள் சொல்லல.
இல்லை அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ நிர்வாகிகள் யாராவது சொன்னாங்களா?
இல்ல, இப்படி யாருமே சொல்லல.
யாரு சொன்னது?
ஆனா இப்படி ஒரு விஷயம் இந்த நெருப்பு இல்லாம புகையுதுன்னுலாம் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
இப்படியெல்லாம் ஆஹ் இது வந்து பல பேர் பேசுவாங்கங்க.
அதனால
இன்றைக்கு நீங்க மீடியாவில் எடுத்து பாருங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எடுத்துக்கோங்க, சில சேனல்கள்ல பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஆதரவாளர்கள், அப்பட்டமான திமுக ஆதரவாளர்கள், திமுக மேடையில் பேசக்கூடியவர்கள், இவர்கள் யூடியூப்ல உட்கார்ந்து திமுகவுக்கு ஆதரவாக மிக கொச்சையாக பேசக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் கொண்டு வந்து பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அப்படின்ற பேர்ல பேச வச்சு எதிரில் இருக்க கட்சிக்காரர்கள் மீது, எங்கள் தலைவர் மீதோ இல்லை எங்கள் கழகத்தின் மீதோ அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தி மீடியாவுடைய ஃபோக்கஸை, மக்களுடைய ஃபோக்கஸை வந்து எப்படியாவது சிதைக்கணும் அப்படின்னு வந்து முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற நபர்கள் பேசக்கூடியது தான் இந்த நரேட்டிவ்ஸ் எல்லாமே. இது போன்ற கீழ்த்தரமான ஆட்கள் பல கீழ்த்தரமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதற்கெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வமான எந்த செய்தியும் இல்லாத ஒரு விஷயத்தை போயிட்டு இவர்கள் கிளப்பி விட்டுட்டு அதுல வந்து நம்மளை டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. இதுல ஒரு டைவர்ஸ்டன் டாக்டிக்ஸ் இது எல்லாமே. நாங்க ஆனா தெளிவா இருக்கோம், அதுக்கெல்லாம் நாங்க ஆட்கொள்ளக்கூடாது. நம்ம வேலை மக்களை சந்திக்க வந்த வேலை. நம்மளுடைய எதிரிகள் வந்து கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விலக்குவதுதான் நம்ம இங்க செய்யக்கூடிய முதல் பணி அப்படின்னு நம்ம மிக தெளிவா வந்திருக்கோம். அதனால இதெல்லாம் நமக்கு அவசியமே இல்லை.
சிறப்பு. இப்போ புஷி ஆனந்த் அவர்கள் வந்துட்டு ரொம்ப ஆக்டிவா நிறைய இடங்கள்ல வந்துட்டு அவர் செய்யக்கூடிய வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்றது வந்துட்டு சோசியல் மீடியால பதிவாயிட்டே இருக்கும்.
ம்
பட் அண்மை காலமா கொஞ்சம் வந்துட்டு அவர்கள் கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரியும் தெரியுது. அவருடைய வாய்ஸ் வந்துட்டு வெளியில பெருசா கேட்காத மாதிரி தெரியுது.
ம்
இதை வச்சு பார்க்கும்போது வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க ரெண்டு பேரும் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறமே புஷி ஆனந்த் அவர்களுடைய வாய்ஸ் வாய்ஸ்ங்கிறது வந்துட்டு அவருடைய குரலாக வெளியில நிறைய இடங்கள்ல தெரியும் இல்லையா, அது கொஞ்சம் கம்மியாயிட்ட மாதிரி தெரியுது.
ம் எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே எங்கள் பொதுச் செயலாளரோட கலந்து ஆலோசித்து எங்கள் தலைவர் என்ன வழிமுறை கொடுக்குறாரோ, பொதுச் செயலாளர் அதை எப்படி எடுத்துக்கொண்டு போகிறாரோ, பொதுச் செயலாளரோடு இணைந்து மிக சந்தோஷமா பணியாற்றிட்டு இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றியை நோக்கி. நீங்க சொல்ற மாதிரி வாய்ஸ் டல்லாயிருச்சு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம கட்டமைப்பை இறுதிப்படுத்தக்கூடிய பணிகள்ல இருக்கும். இன்றைக்கு தொண்ணூத்தி ஆறு மாவட்ட செயலாளர்கள், நூத்தி இருபது மாவட்ட செயலாளர், தொண்ணூத்தி ஆறு மாவட்ட செயலாளர்களை வந்து பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து எல்லாமே வந்து அதை முன்னெடுத்து செஞ்சிருக்கிறாரு. இன்னும் சில மாவட்ட செயலாளர் போட போறோம். மாவட்டம் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணிகள், நகரம், ஒன்றியம், வார்டு எல்லா இடங்கள்லையும் அணிகளுக்கு நிர்வாகிகள், அதே போல மாவட்ட கழகத்திற்கான நிர்வாகிகள், நகர கழகத்திற்கான நிர்வாகிகள்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த வார்டு வரைக்கும் தமிழ்நாடுடைய மூலை முடுக்கெங்களும் நிர்வாகிகளை போடக்கூடிய பணிகள்ல அவர் ஈடுபட்டு இருக்காரு. அது எப்பேற்பட்ட பணி, அதை அவர் செய்து கொண்டிருக்கிறார். மிக சிறப்பாக அதை செய்து கொண்டிருக்கிறாரு. யாரோ வெளியில இருந்து வந்தான் அப்படின்றதுனாலயோ பணத்துக்காகவோ பதவிக்காகவோ இல்லை வந்து சாதிய பாகுபாடு பார்த்தோ எதுவுமே இல்லாம இத்தனை ஆண்டு காலமாக தளபதியின் பெயரால் மக்களுக்கு உண்மையிலே யார் உழைச்சாங்களோ அவர்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவர்களை வந்து தளபதி கிட்ட ஏற்கனவே பல்லாண்டு காலமாக இவர் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். நாங்கள் செய்யக்கூடிய பணிகள், மாவட்ட செயலாளர்கள் செய்யக்கூடிய பணிகள், நகரம் வார்டு லெவல்ல ஒரு விஷயம் நடந்தா கூட அதை கொண்டு போய் தளபதி கிட்ட சேர்த்துருவார். சார் இந்த வார்டுல, இந்த நகரத்துல, இந்த இடத்துல இதை பண்ணியிருக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி போய் சேர்த்துட்டு இன்றைக்கு அவர்களெல்லாம் இவர் எப்படி இத்தனை காலமாக இவர்கள் எல்லாம் பார்த்து வந்தாரோ அவர்களை செலக்ட் பண்ற அந்த பணிகள்ல இருக்காரு. தலைவர் கூட சேர்ந்து அவர்களெல்லாம் வந்து நேர்காணல் நடத்தி அதை செலக்ட் பண்ணி அந்த பொறுப்புகளை இறுதிப்படுத்தக்கூடிய பணிகள்ல இருக்காரு. அப்படி இருக்கும்போது இது மற்ற வேலைகள்லாம் வெளியில வரணும்னா அவர் கட்டமைப்பு பணிகளை முடிக்கணுமா இல்லையா? இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்கு, கட்டமைப்பை முடிக்கணும். அதுக்கு அடுத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் இருக்கு. தளபதி வந்து மக்களை மாவட்ட மாவட்டமாக சந்திக்க போறாரு. பூத் கமிட்டி அமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்கான பணிகள் போயிட்டு இருக்கு. பூத் கமிட்டி மாநாடு நடக்கும்னு எங்க தலைவர் இப்ப சொல்லியிருக்கிறாரு. அப்ப இந்த பணிகள்லாம் யாரு கவனிப்பாங்க? இதெல்லாம் வந்து இன்டர்னலா நடக்கக்கூடிய பணிகள், நேர்காணல்கள்லாம் அவர் என்ன வீடியோ ஷூட் பண்ணி போடவா முடியும், நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மிக சிறப்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு. மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் கூட இவ்வளவு பணிகள் செய்வாங்களான்னு தெரியாது. இத்தனை ஆண்டு காலமாக எங்கள் தா எங்களுடைய பொதுச் செயலாளர் அவ்வளவு ஆக்கப்பூர்வமாக சரியான நபர்களை சரியான இடத்துல அமர வைத்து பணிகளை செய்து கொண்டிருக்கிறாரு. நீங்க சொல்வது போல இப்ப புதுசா வந்தவங்க கூடயோ அவருக்கு எந்த விதமான முரண்பாடு, எந்த விதமான பிரச்சனை, ஈகோ எதுவுமே கிடையாது. மிக சிறப்பா பணியாற்றிட்டு இருக்காரு.
சிறப்பு. இப்போ மார்ச் மாதம் வந்துட்டு தளபதி அவர்கள் வந்துட்டு எல்லா இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருன்ற மாதிரியான ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு இல்லையா?
ம் ம்
எப்போ போக போறாரு, என்னென்ன மாதிரியான பிளான்ஸ் இருக்கு?
எப்ப போக போறாரு அப்படின்ற தேதியை தலைவர் விரைவில் அறிவிப்பார், கவலைப்படாதீங்க. அந்த தேதிகளை வந்து தலைவர் சொல்லுவார். அதற்கு முன்பாக நமக்கு வந்து பூத் கமிட்டி மாநாடு இருக்கு, அதற்கான தேதியும் தலைவர் அவருக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் நடக்க தான் போகுது. குறிப்பிட்டு இந்த மாதம் தான் இந்த தேதி தான் தலைவர் அறிவிப்பார்.
ஆனா இது வந்துட்டு ஒரு நடைப்பயணம் மாதிரி இருக்கும். எப்படி ராகுல் காந்தி வந்துட்டு முன்னெடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு ஸ்டைல்ல இருக்குன்ற மாதிரியான ஒரு செய்திகள் வருது.
அது எந்த ஸ்டைலில் இருக்குன்னு நீங்க நடக்கும்போது பாருங்களேன்.
அப்ப நடக்க தான் போறாரா?
அவர் நடக்கும்போது பாருங்க, அந்த ஈவெண்ட் நடக்கும்போது பாருங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ஆ, சிறப்பு. இப்போ இன்னொரு ஒரு விஷயம், இப்போ அண்மையில் வந்துட்டு ஒரு சேனலில் வந்துட்டு எஸ்ஏசி அவர்கள்கிட்ட சில பல கேள்விகள் கேட்கும்போது வந்துட்டு சங்கீதா அவர்கள் வந்துட்டு vijay அவர்கள் கட்சி தொடங்கினது எப்படி ரிசீவ் பண்ணாங்கன்னு சொல்லி அவ்வளோதான், வேற எதுவுமே கேட்கல. அதுக்கு வந்துட்டு அவர் மறுப்பு தெரிவிச்சிட்டாரு, இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு. இது என்ன காரணம்னு மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, இது வந்து ஒரு பர்சனலான விஷயம். நீங்க பர்சனல் விஷயத்தை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் என்ன பேசுறாங்க, என்ன நிலைப்பாடுல இருக்காங்கன்னா நமக்கு பர்சனலாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இன்னைக்கு அரசியல் பேச வந்திருக்கோம். அரசியல் பேசுகிறோம், மக்களுக்காக பேசுகிறோம், மற்ற கட்சிகளை பற்றி பேசுகிறோம், ஆட்சியாளர்களை பற்றி பேசுகிறோம். அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸ். பர்சனல் விஷயங்களை நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதை மீடியாவில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அது குடும்ப விஷயம், அவர்கள் பார்த்துக்கொள்வார்கள்.
ஸோ அதனால தான் அந்த கேள்வி அவர் தவிர்த்துட்டாரா? அது மாதிரியா? இல்லை
இல்லை, பொதுவாகவே மீடியாவில் குடும்பத்தை பற்றி ஏன் பேசணும், மீடியாவில் பர்சனல் விஷயத்தை ஏன் பேசணும், தேவை கிடையாது.
இல்லை கரெக்ட் தான். ஆனால் இப்போ எல்லாமே மீடியா குடும்பம் எல்லாமே ஒன்னாடி மிங்கிள் ஆகிற மாதிரியான ஒரு
அது நீங்கள் அந்த மாதிரி மாற்றிட்டீங்க. எல்லாத்தையும் வந்து மீடியாவை கொண்டு போய் குடும்பத்தோட நுழைச்சிங்கன்னா தேவை கிடையாது. எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விஷயத்துக்குள்ள என்றைக்குமே போகாம இருக்கிறது தான் மீடியாவோட அறம்.
இல்லை உண்மைதான். ஆனா இது ஏன் இப்படி ஒரு கேள்வி வருது அப்படின்னா, ஒரு கட்டத்துல வந்துட்டு vijay அவர்கள் வந்துட்டு இப்போ பொதுவாக வந்து நடிகர்கள் எல்லாம் வந்துட்டு ஓட்டு போட வருவாங்க இல்லையா? ஓட்டு போட வரும்போது இப்போ vijay அவர்கள் சைக்கிள்ல வரும்போது கூட வந்து இந்த சைக்கிள் கலரை வச்சுலாம் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னா நம்ம சொன்ன காலம்லாம் ஒன்று உண்டுன்னு வைங்களேன்.
அரசியல் சார்ந்து, அரசியல் நீங்க கேட்கறது எல்லாமே அரசியல் சார்ந்து பேசக்கூடிய விஷயங்கள்.
சார் ம் ம் ம்
ஆனா இதற்கு முன்னாடி கேட்ட கேள்வி வந்து குடும்பம் சார்ந்த விஷயம்.
அதான் அதான் அப்படி அதான் அப்படி அதான் அதான் அப்படி அரசியலுக்கு வந்துட்டு அவர் ஓட்டு போட்டு வர எல்லா டைம்லையும் குடும்பமா வருவாங்க இல்லையா?
அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதை இதோட முடிச்சுக்கலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு தேவை கிடையாது.
எஸ்ஏசி அவர்களாக இருக்கட்டும், vijay அவர்களாக இருக்கட்டும், சங்கீதா அவர்களாக இருக்கட்டும், சோபா இவங்கெல்லாம் வருவாங்க இல்லையா?
ம்
ஸோ இல்லை ஒரு நிறைய முறை வந்திருக்காரு.
தலைவர் எப்பவுமே தனியா தானே வருவார். ஏதோ ஒரு தடவை ஏன் இதெல்லாம் அதை தான் சொல்றேன்ல, இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாத விஷயம்.
ஆ அதான் அதான்
இது அவர் தனியா வராரா, குடும்பமா வராரா, சைக்கிள்ல வராரா, கார்ல, இதெல்லாம் இன்னைக்கு பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்களா? இன்றைக்கு பெண்கள் நிம்மதியா இருக்காங்களா? பாதுகாப்பா இருக்கிறாங்களா? பெண்கள் வெளியில வந்தா வீட்டுக்கு பாதுகாப்பா போக முடியுமா? வீட்டுல இருந்து வெளில போன ஆண் வந்து குடிக்காம திரும்பி வீட்டுக்கு வருவாரா? எதுவும் ஆகாம திரும்பி வருவாரா? கொள்ளை நடக்காம இருக்குமா? கொலை நடக்காம இருக்குமா? பள்ளிக்கு படிக்க போன மாணவன் வந்து ஜாதிய வன்கொடுமையிலான தாக்கப்படாம வருவானா? புல்லட்டு ஓட்டக்கூடிய தம்பியை வந்து சாதியத்தின் பாலில் வந்து அவருக்கு அவரை வந்து வன்முறை நிகழ்த்துவது நடக்காம இருக்குமா? சாதிய பிரச்சனைகள் நிகழாம இருக்குமா? வேங்கை வயல் போன்று மற்ற தொட்டிகள்ல வந்து இந்த மாதிரி மலம் கலக்காம இருக்குமா? பெண் ரயிலில் பயணிக்கக்கூடிய பெண் பயணிக்கு வந்து பாலியல் வன்புறுத்தல் நடக்காம இருக்குமா? விவசாய நிலங்களை அழிச்சு நம்ம புதிய திட்டங்களை கொண்டு வராம இருப்போமா? நீர்நிலைகளை அழிக்காம இருப்போமா? இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்பான்னு வேடம் போடாம இருப்பாங்களா? இதை தான் நம்ம பேசணும்.
இப்போ இதெல்லாம் dmk ஆட்சியில் நடந்துட்டு இருக்குன்னு பதிவு பண்றீங்க இல்லையா?
ஏன் நடக்கலையா?
இல்லை சொல்றேன், இல்லை நடந்துகிட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல.
இல்லை நீங்க பார்க்கலையா? இல்லை நடக்கலையா? ஆ நடக்குது இல்லை.
பட் இதெல்லாம் dmk ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு.
அது அதை இது போன்ற விஷயங்களை கொண்டு சேர்ப்பது தான் மீடியாவுடைய அறம். மக்களுக்காக செயல்படக்கூடிய மீடியா இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்.
இல்லை உண்மைதான்.
தனிப்பட்ட வாழ்க்கை விஷயம் நமக்கு தேவை கிடையாது.
இல்லை நிச்சயமா இதையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதை தான் கொண்டு போய் சேர்க்கணும்.
உண்மைதான்.
தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள நம்ம போகவே வேண்டாம்.
சிறப்பு சிறப்பு. சரி, இப்போ இப்போ வந்துட்டு இப்போ dmk ஆட்சியில் இவ்வளோ குறைகள்லாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு தவெக வருதுன்னும் போது இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வரீங்க, அப்படிதானே?
இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் எப்படி நாங்கள் சரி செய்ய போறோம்? அதையும் பிராக்டிக்கலா எப்படி சரி செய்ய போறோம்? நாங்கள் வந்து எனக்கு ரகசியம் தெரியும்னு வந்து ஏமாற்ற மாட்டோம். எல்லா வாக்குறுதியும் கொடுத்துட்டு வாக்குறுதியை நிறைவேற்றாமலே நான் கொடுத்த எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றுறேன்னு சொல்லி பொய் சொல்ல மாட்டோம். தொண்ணூறு சதவீதம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம், நூறு சதவீதம்னு சொல்லிட்டு இடத்துக்கு ஏற்ற மாதிரி சதவீதத்தை மாற்ற மாட்டோம். என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன சொல்யூஷன், நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வாக்கு கேட்போம்.
சிறப்பு சிறப்பு. நிறைவா ஒரு கேள்வி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு vijay அவர்கள் வந்துட்டு வராரு அப்படின்னும் போது எல்லாருடைய பார்வையும் வந்துட்டு அந்த கட்சி மேலே இருக்கு. வளர்ந்து வரக்கூடிய கட்சிங்கிறத தாண்டி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசமான எதிர்காலம் உள்ள ஒரு கட்சி. அப்படி இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு vijay அவர்கள் அரியணையில் ஏறுவாரா?
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய மக்கள் பலத்தோடு, மக்களுடைய ஆதரவோடு, ஏகோபித்த அன்போடு எங்கள் தலைவர் முதலமைச்சர் என்னும் அரியணையில ஏறுறாரு, ஏறுறாரு, ஏறுறாரு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எந்த மடைமாற்றமும் கிடையாது. எப்பேற்பட்ட எதிர்கட்சிகள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட செயல்பாடுகளை அவர் செய்தாலும் சரி, மக்கள் மிக தெளிவாக இன்றைக்கே முடிவு செய்து விட்டார்கள். அதன் வெளிப்பாடு தான் முதலமைச்சரோட பிறந்தநாள் விழாவில் பிறந்தநாளுக்கு வாழ்த்து வந்த வந்த அத்தனை பேரும் எங்கள் தலைவரையும் எங்கள் கழகத்தையும் பற்றி மறைமுகமாக பேசிக் கொண்டிருப்பது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பேஸ்மெண்ட்டே ஆட்டம் கண்டு போயிருக்கு. எங்களுடைய தலைவர் என்னும் மிகப்பெரிய ஆளுமை உருவாகி விட்டதுனால எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் அறையில் அமர்றார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சிறப்பு சிறப்பு. ரொம்ப நன்றி உங்க நேரத்தும் தகவல்.